சரி விடு புட்டு, தேடி பார்ப்போம், கண்டிப்பாக கிடைக்கும். மந்திரக்கோலை நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாமல் இரு.
பட்டு எப்படியாவது நம்ம அந்த மந்திரக்கோலை கண்டுபிடிச்சிடணும் பட்டு. அது இல்லாமல் எப்படி நம்மளால் இருக்க முடியும்? அப்பாடா, ஒரு வழியாக அந்த பைத்தியக்காரன்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. ஐயையோ, இந்த பையனா? இந்த பையன் வீட்டில் இருந்தானே நம்ம திருடணும். அதுக்குள்ள அடுத்த பிரச்சனையா? இப்போ என்ன பண்ணுறது? சரி, இந்த மரத்து மேலே ஏறி அந்த பையன் கண்ணில் படாமல் உட்காந்துருப்போம். அவன் போனப்போ நம்ம இறங்கி போக வேண்டியதுதான்.
ஆமாம், இப்போ எப்படி நம்ம அந்த மந்திரக்கோலை கண்டுபிடிக்கிறது? உனக்கு ஏதாவது ஐடியா ஏதாவது இருக்கா? இருந்தால் கொஞ்சம் சொல்லு. அதை வச்சு வேணா நம்ம அந்த மந்திரக்கோலை கண்டுபிடிப்போம்.
அதுதான் பட்டு எனக்கும் ஒன்றும் தோணவே மாட்டேங்குது. எப்படி கண்டுபிடிக்கிறதுனே தெரில. என்னடா அது, இந்த ரெண்டு பசங்களும் பேசி முடிச்சுட்டு கிளம்புவாங்கன்னு பார்த்தா பேசிக்கிட்டே இருக்காங்களே. அப்படி என்னதான் பேசுவாங்க? கடைசியில் நம்ம நிலமை குரங்க விட மோசமாக ஆயிடுச்சு.
அங்கே பாரேன், யாரோ மரத்து மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க.
ஐயையோ,
அச்சச்சோ, யாருன்னு தெரியலையே. சரி வா போய் பார்ப்போம்.
அட ஆமா, ஐயோ பாவம் பட்டு, வா என்னன்னு போய் பார்ப்போம்.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு புட்டு. அட ஆமா, இப்பதான் இந்த போஸ்டர்ல இவனை பார்த்துட்டு வரேன். இவன் ஒரு திருடன் புட்டு. இவனை அந்த மரத்துல உள்ள போஸ்டர்ல ஒட்டி வச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
என்னது திருடனா? என்ன பட்டு சொல்ற? ஐயையோ, நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் இருந்து எதையும் திருடலை, என்ன ஆளை விட்டுருங்க, நான் போகிறேன்.
இங்க பாரு புட்டு, அந்த திருடன் அவனோட மோதிரத்தை இங்கேயே போட்டு போயிட்டான். இதை வச்சு நம்ம அவனை கண்டுபிடிப்போமா? ஊருக்குள்ள போவோம், அவனை பத்தி யார்கிட்டயாவது கேட்டு பார்ப்போம். தெரிய வந்துச்சுன்னா அவனை கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் நம்ம மந்திரக்கோள் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஐயா, கொஞ்சம் இங்க பாருங்களேன். இந்த பக்கமா ஒருத்தர் போனதை நீங்க பாத்தீங்களா?
இந்த வழியா நிறைய பேர் வந்து போறாங்க பசங்களா. அதுல நீங்க யாரு கேக்குறீங்க?
தாத்தா, ஒருத்தர் கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பாரு தாத்தா. அவருக்கு சுருட்ட முடியெல்லாம் கூட இருக்கும். அவர் இப்பதான் இந்த பக்கமா தான் வந்தாரு. அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை கொடுக்கணும். அதுக்கு தான் அவரை நீங்க பாத்தீங்களான்னு கேட்டேன்.
ஓ, அவனா? இப்பதான் இந்த பக்கம் போனான். நான் வேணா அவன் வீட்டை காட்டுறேன் பசங்களா, வாங்க.
இதுதான் பசங்களா அவன் வீடு. கூப்பிட்டு பேசிக்கோங்க. தாத்தா கொஞ்சம் வேலை இருக்கு, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றி தாத்தா. வீட்டுக்குள்ளே யார் இருக்கா? வெளியே வாங்க. உங்களோட மோதிரம் என்கிட்ட தான் இருக்கு. கொஞ்சம் வெளியில் வர்றீங்களா?
நல்லா மாட்டிக்கிட்டியா? எங்கள் வீட்டிலேருந்து திருடின பொருள் எங்கடா? ஒழுங்கா அதை கொடுத்துரு. என்னது, நான் திருடுனேனா? தம்பி, நீ வேற யாரோ நினச்சி என்கிட்ட பேசிகிட்டு இருக்க. நான்லாம் திருடன் இல்லை.
சரி புட்டு விடு, இவன் உண்மையை சொல்ல மாட்டான். நாம் போலீஸுக்கே ஃபோன் பண்ணிடலாம். பேசாமல் போலீஸை கூட்டிகிட்டு வந்துடலாம். அப்போ தான் இவன் உண்மையை சொல்லுவான்.
ஐயையோ, அதெல்லாம் வேணாம் பாப்பா. உங்ககிட்ட இருந்து எடுத்த பொருளை சந்தையில் இருக்க அடகு கடையில் நான் விற்றுட்டேன். இப்போ என்கிட்ட இல்லை அது. என்ன தைரியம் இருந்தால் அதை விற்ப?
புட்டு, இவனை அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நம்மளோட பொருள் தான் முக்கியம். முதல்ல அதை போய் வாங்குவோம். வா போகலாம்.
ஐயா வணக்கம், என் பேர் மங்குனி. நம்ம ஊர் மந்திரவாதிக்கிட்ட நான் சிஷியனாக இருக்கேன். ஓ அப்படியாடே, ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் சரி, என்ன எதுக்குடே பார்க்க வந்திருக்க? இப்போ ஒரு திருடன் உங்ககிட்ட ஒரு பொருள் கொடுத்தான்ல, அது என்னோடதுங்க. அந்த பொருள் எனக்கு வேணும். அப்படியா? அந்த மாதிரி யாரும் இங்கே வரலையேடே. நீ வேணா பக்கத்து கடையில் போய் கேட்டு பாரு. இல்லைங்கய்யா, எனக்கு நல்லா தெரியும், அவன் இந்த கடையில் தான் விற்றான். நேற்று ராத்திரி எங்கள் வீட்டில் இருந்து அதை அவன் திருடிட்டு வந்துட்டான். அது ரொம்ப முக்கியமான பொருள். நான் வேணா அதிகமாக கூட பணம் தரேங்கய்யா, எனக்கு அந்த பொருளை கொடுத்துருங்களேன். சரிடி, ரொம்ப முக்கியமான பொருள்னு சொல்கிற. சரி ரைட்டு, காசு கொடுத்து வாங்கிட்டு போ.
இனி நான் தான் மந்தர்கோலின் அதிபதி. இனிமே யாராலையும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்கும் இந்த மங்குனி பயப்பட மாட்டான். இது என்னுடைய மந்தர்கோல்.
கடைக்காரர் ஐயா, இந்த பக்கமாக ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு சுருட்ட முடியோட யாராவது இந்த கடைக்கு வந்தாங்களா?
அப்படி யாரும் வரலையாமாக்கா.
அவர் கூட வித்தியாசமாக ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருப்பாரு. அது எங்களோட பொருள், எங்களுக்கு அது வேணும். கொஞ்சம் யோசித்து சொல்லுங்களேன். அப்படி யாராச்சும் வந்தாங்களா?
அட என்னப்பா உங்களோட ஒரே ரோதனையாக போச்சு. இப்போ தான் ஒருத்தன் வந்தான், அது என்னோட பொருள், என்கிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி வாங்கிட்டு போகிறான். இப்போ என்னன்னா அடுத்து நீங்கள் வரீங்க, இன்னும் எத்தனை பேர் தான் வருவீங்க? என்கிட்ட அந்த பொருள் இல்லை, எவனோ ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போயிட்டான். என்னது, இன்னொருத்தர் வாங்கிட்டு போயிட்டாரா? பட்டு இப்போ நாம என்ன பண்றது? யாரு வாங்கிட்டு போயிருப்பா அந்த மந்திரக்கோலை? எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறது?